சிம்பிளாக பஞ்சு போல் zebra cake பண்ண போகிறோம். அஞ்சு நிமிஷத்தில் மிக்சி மட்டும் போதும், நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இதில் எக் இல்லாமல் நம்ம பண்ண போகிறோம். அது இல்லாமல் மைதா ரொம்ப குறைவாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது பிகினர்ஸாக இருக்கட்டும், bachelors, குழந்தைங்க யார் வேணாலும் இதை பண்ணலாம். அவ்வளோ ஈஸியான ஒரு கேக்குன்னு சொல்லலாம். பேக்கரி ஸ்டைலில் இருக்கும். நல்ல ஃப்ளேவரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கடைகளில் நம்ம zebra cake அப்படிங்கிறது வந்து விலை அதிகமாக இருக்கும். அதே சமயம் நம்ம வந்து சாப்பிட முடியுமான்னு தெரியாது, ஏன்னா கிடைக்காது ஒரு சில டைமில். இதில் cake ஜெல்லோ அது மட்டும் இல்லாமல் தயிர் வந்து எதுவுமே நம்ம போடலை. கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு நாளைக்கு வரைக்குமே கெட்டு போகாது. எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் ஆட் பண்ணாமல் பண்ணியிருக்கோம். இதுக்கு ஒரு கப் சிரோட்டி ரவை எடுத்துக்கலாம். நீங்கள் நார்மல் ரவை கூட எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா சுகர் ஒரு அரை கப் போட்டுக்கலாம். நல்லா ஃபைனாக முதல்ல அரைச்சி எடுத்துருங்க, இது ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறமா சன்ஃப்ளவர் ஆயில் கால் கப், நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம், வனிலா எசன்ஸ், அதுக்கப்புறம் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, இதுக்கப்புறமா மைதா கால் கப் இல்லைனா கோதுமை போட்டுக்கோங்க. நல்லா சூடான பால் இல்லைனா வாமான மில்க் எது வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். நார்மல் பால் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நல்லா ஃபைனாக அரைச்சிடுங்க. ஒரு நிமிஷம் மட்டும் அரைச்சிங்கன்னா நல்லா எல்லாமே பிளெண்ட் ஆகி வந்துடும். இதை ரெண்டு பார்ட்டாக பிரித்து எடுத்து வச்சுக்கணும். ஒரு பார்ட்டில் வந்து கொக்கோ பவுடர் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். இதையுமே ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க, அதாவது அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபைனாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப நேரம் அரைக்க வேணாம், ஏன்னா பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடரெல்லாம் போட்டிருக்கோம். இப்போது நம்ம பிரித்து வச்சதை முதல்ல நம்ம லேயர் பண்ணுவோம், அரேஞ்ச் பண்ணுவோம். ஸோ நல்லா பட்டர் ஷீட் போட்டு நான் ட்ரேவை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் முதல்ல அந்த வனிலா பேட்டர், அதுக்கப்புறம் சாக்லேட். ஸோ ஒரு ஸ்பூனில் நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ முதல்ல உங்களுக்கு பார்க்குறதுக்கு டைம் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வேகமாக செய்யும்போது ஈஸியாக நம்ம அரேஞ்ச் பண்ணிடலாம். ஸோ இதே மாதிரி தான் நீங்கள் காஃபி ஃப்ளேவரும் ஆட் பண்ணலாம். மூணு லேயர் வரும். அது மட்டும் இல்லாமல் இதுலேயே வந்து நீங்கள் க்ரீன், ரெட் இது மாதிரி கூட நீங்கள் லேயர் பண்ணலாம். ஸோ இப்படி வந்து உங்களுக்கு எண்டில் போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பேட்டரை வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஊற்றலாம். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு டேப் ஒரு தடவை பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் ப்ரீ ஹீட் பண்ண ஓடிஜி இல்லை அவனில் நம்ம பேக் பண்ண போகிறோம். ப்ரீ ஹீட்டிங் டைம்னா ten minutes two fifty degree. அதுக்கப்புறமா பேக் பண்ணுற டைம் வந்து கிட்டத்தட்ட forty minutes one eighty degree. நீங்கள் இது மாதிரி ஏதாவது ஸ்டிக் இருந்துன்னா வச்சு பாருங்கள், ஒட்டாமல் வந்துருச்சுன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இது கொஞ்சம் நேரம் நம்ம ஆற வைக்கணும். ஆறதுக்கு டைம் கொடுக்கணும், இல்லை அப்படின்னா அது உடைய பார்க்கும். மேலே ஒரு காட்டன் கிளாத் போட்டு கூட மூடிடலாம், நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ எட்ஜஸை வந்து நீங்கள் லைட்டாக ரிமூவ் பண்ணால் போதும், ஏன்னா மாவு போட்டு தான் நம்ம வந்து ரெடி பண்ணோம் ட்ரேவை, அதனால் ஒட்டாமல் தான் வரும்.
இது நீங்கள் கிறிஸ்மஸ், நியூ இயர் எல்லா டைம்லேயுமே நீங்கள் வந்து செய்யலாம். காஃபி, டீ, ஸ்கூலில் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம் மார்னிங். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரௌன் சுகர் நீங்கள் போட்டுக்கலாம். சுகர் பிடிக்காதவங்க வெல்லம் போட்டுக்கலாம். ஆனால் வெல்லமெல்லாம் போடும்போது உங்களுக்கு அந்த லேயர்ஸ் வந்து தெரியாது, ஒயிட் லேயர்ஸ் தெரியாது, ரொம்ப ப்ரௌன் ஆகிடும். அப்போ உங்களுக்கு சாக்லேட்டுக்கும் அதுக்கு வித்தியாசம் தெரியாது. நீங்கள் கேட்கலாம், இதில் கோதுமை மாவு ஹெல்த்தியாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது நார்மல் cake நீங்கள் போடலாம். ஆனால் இது மாதிரி கேக்கெல்லாம் பண்ணும்போது நமக்கு எப்போவாவது ஒரு தடவை தான் பண்ணுவோம். அந்த லேயர்ஸ் எல்லாம் கொஞ்சம் நமக்கு நல்லா ஒயிட்டாக தெரியும் போது தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், குழந்தைகளுக்கு பார்க்கவும் அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு பஞ்சு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ உள்ளே நான் காட்டுறேன் வீடியோட எண்டில் எந்த அளவுக்கு லேயர்ஸ், அதை வந்து நீங்கள் பிரித்தா கூட லேயர்ஸ் அப்படியே வரும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். டுவெல் இயர்ஸுக்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அதோட ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸ் இருக்கும், அவங்களுக்கு வீடியோஸ் இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கூட நீங்கள் மெசேஜ் பண்ணலாம்.